ஏய், போட்ட பந்து என்னன்னு பாரு.
மகாராஜா, நீ எடுத்து பாரு,
அவன் போட்ட பந்தயத்தை கடத்தா தொட மாட்டேன்.
கை கூட வைக்க மாட்டீங்க. ஏன் என்ன
போடுறா பின்னாடி.
எத்த ஒண்ணு நாலு தொண்ணு நாலு தொண்ணு நாசனம்.
நாலு தொண்ணு நாசனம். ஹே, அவன்
ஸ்ரீகிருஷ்ணா இருக்கிற யாரும் செயலல்லவா தீன தயாளம்
ஸ்ரீகிருஷ்ணா இருக்கிற உந்தன் செயலல்லவா தீன தயாளன்.
என்று போடுறாரு கட்டு.
அவனுடைய கடவுளை வேண்டிக் கொண்டு போட்டிருக்கின்றார்.
ஆமா ஆமா, கடவுளும் வரல ஒண்ணு வரல, பெரிய ஆண்டவர்.
மந்திரிசா கடவுளே, உன்னுடைய கடவுள் யார்? பெரியாண்டவர்.
ஆமா,
எத்தனையோ முறை கோயிலுக்கு சென்று எவ்வளோ செலவு பண்ணி,
ஏய் ஃபர்ஸ்ட் ஆந்திர சித்திர மாசம் கரை கொடுக்குறதா எங்களுக்கு பெரிய ஆண்டவர்.
சரி, எத்தனை முறை அழைத்து பார்த்திருக்கின்றாய்?
ஏ பொம்மை தான் பார்த்தேன், எங்க பார்த்தேன்?
அழைத்து பார்த்திருக்கின்றாய், நேரிலே தோன்றி காட்சி அளித்திருக்கின்றதா?
ஆமா, இது வரைக்கும் இல்லை.
ஏய், என்னுடைய கடவுள் குட்டி சாத்தான்
ஏய்
என்னுடைய மனதார நினைத்து ஓடி வா என்று கூப்பிட்டாலே ஓடி வந்துவிடும்.
நினைத்தா அப்படியா?
ஆமாம், என்னுடைய கடவுள் குட்டி சாத்தான்.
உங்க கடவுளா குட்டி சாத்தா?
ஆமாம்.
மகாராஜா, நானும் பாக்குறேன் உங்க கடவுள் பார்க்க போறேன்.
ஆ, பார்க்க போகின்றாயா? அதனுடைய உருவான அகோரமாக இருக்கும்.
அதனால பயப்படாத, அப்படியே ஆகட்டும்.
பார்த்த உடனே பயப்படக்கூடாது. சார், எத்தனை பக்கடை.
உன் கரத்தால் நான் வாங்க மாட்டேன். வைடா. ஏய், வாடி வாடா குட்டி சாத்தா, இந்த உருட்டுக்கு மிரட்டுக்கு உதவி சாத்தா. வாடி வாடா குட்டி சாத்தா, இந்த உருட்டுக்கு மிரட்டுக்கு உதவி சாத்தா. ஓடி வா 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 ஓடி வா. போடுங்களும் போடுங்களும் போடுங்களும்.
அப்படியே ஓடியாட்டு அப்படியே ஏறி அப்படியே உட்காந்துருச்சு.
ஏய், அதை மொத்தம் பார்த்தாயா?
மூஞ்சி மட்டும் பார்க்க முடியலையா,
இந்த அகோரமா இருக்குன்னா காட்டுறது கிடையாது.
அதனால காட்டல. தப்பு தப்பான வந்து சுத்துச்சு, தப்புன்னு ஏறி மேல உட்காந்துச்சு.
ஆ, எனக்கு அருகாமையிலே இருக்கும்.
கூடவே தான் இருக்கும்.
ஆமாம். போட்ட பண்ணி என்ன பாரு.
அடா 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 அடா. மூணு அஞ்சு நாலு ஆறு ரெண்டு பன்னெண்டு ஆறு தாயம் கத்த கத்தியா உம்மால கத்த பத்து அந்த மாதிரி கோவம்.
மூணு ஐந்து நாலு ஆறு இரண்டு பன்னிரெண்டு ஆறு தாயம் கத்து கத்தியா. ஹாய் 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 ஹாய்.
கத்த கத்தியா கத்த கத்தியா இருக்குது.
முதல் ஆட்டத்திலே
எண்ணவே முடியல. முதலாட்டத்துல நமக்கே வெற்றி.
அடுக்கடுக்காக வீடு கொண்டு வருகிறது.
ஆமா ஆமா.
சரி, மைத்துனா தர்மானந்தா, ஆட்டத்தை மீறி நீயே தொடங்க பார்க்கலாம்.
மாமா மாமா சத்யாமே தூணா இந்த
மைத்துனா. ஹாய் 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 ஹாய்.
நிறுத்துங்கணும்.
ஒரு கட்டி அமுத்துறானா தால
உயாது முன்ன இப்ப அப்படியே பிடிச்சிக்கிறான்.
கட்டை விட்டுக்கிறே சப்பானா போட்டு அமுத்துறான்.
ஏய் புட்டிக்காரா, ஒய்யால உனக்குதான் நீ தான் உனக்கு காலையை பார்த்து என்ன உன்னால.
ஏமாராஜா, அந்த கட்டை பறந்து கிடையாது, அப்படியே நிறுத்தி புரியா?
ஆ ஏய்
நீ சொன்ன அப்படியே நிக்குது.
என்னுடைய கரமானது படாது.
படவே படல, அப்படியே சொல்ற அப்படியே நிக்குது.
அப்படி நிறுத்தினா நிற்கணும், உருளனா உருளும்.
போடணும்.
போட்ட பந்தயம் பாடுறா.
என்ன இருக்கு போகுது? என்னடா சொல்லி போட்டாரு தர்மராஜா?
பாக்குறா.
சத்தியமே துணை. எனக்கு கேட்கல எங்க மகாராஜா. மகாராஜா கேட்டா நான் பதில் சொல்லுவேன்.
பந்தயம் சொல்றேன் முதல்ல.
கேட்கல போய் சொல்லலாம்.
ஏய் பந்தயம் சொல்றேன் முதல்ல.
மகாராஜா மூணு தொண்ணு, முதல்ல நாலு தொண்ணு, ரெண்டாவது மூணு தொண்ணு.
ஆ மூணு தொண்ணு முற்றிலும் நாசனம்.
நாசனம்.
அவன் எதை பந்தயம் போட்டா சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்றும்
ஏ சத்தியமே துணை, தர்மமே ஜெயம் என்று உத்தூணு பேருக்கு உண்டோ தெய்வ சகாயம்.
உலை. ஆ ஏய் எங்கடா சத்தியங்க இந்த காலத்துல?
எங்க இருக்குது சத்தியம்?
ஏய் சத்தியம் கீது.
மகாராஜா நீ ஒரு ஐம்பது ரூபா ஒரு ஐம்பது ரூபா கூட சொல்றேன், ஒரு ஐம்பது ரூபா குத்தா மாதிரி சொல்லு.
ஆ சரி. ஆ சரி கொடுத்தா மாதிரி வச்சுக்கோ.
ஐம்பது ரூபா வச்சுக்கினேன், நாளைக்கு தரேன்னு நான் சொல்றேன்.
ஏய் சேவகா. ஆ ஆ டேய் சேவகா, என்கிட்ட காசு ஐம்பது ரூபா வாங்க, எப்படா கொடுக்க போற?
நாளைக்கு போய் வந்து போச்சு எனக்கு ஐம்பது ரூபாய் கேளா. ஏ டேய் அச்ச பழுகுல கைது முடும். எப்படா முட்டா எப்படா கொத்தனியா?
டேய் நேற்று காயெல்லாம் சத்தியமா நாளைக்கு குத்துற வாங்கி போனேன் என்கிட்ட.
டேய் எப்படா நீ நீ யாரா? நீ உன்னை நான் பார்க்க பார்க்கல போட. இப்படிதான் சொல்லிங்கிறோம். சத்தியம் கேட்குது, மொத்த இரவாந்தத்துல இருக்குது.
டேய் இது காலகட்டம்.
என்னன்னா
எதனாலயா
சத்தியத்துக்கெல்லாம் மரியாதை கிடையாது, சத்தியத்துக்கு மரியாதை கிடையாது.
கலியுகத்துல சத்தியத்துக்கு மரியாதையே கிடையாது.
அநியாயம் செஞ்சாதான் நல்லா இருக்கிறோம்.
அப்படி இருக்கும்போது அதை நேற்று போட்டா பந்தி முடியுமாடா?
எங்கேருந்து மூணு தொண்ணு நாலு தொண்ணு.
சி ஐயா. ஏய் சத்தியம் வாடியா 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 வாடியா.
யோ சரியான கை விட்டு வச்சுக்கிறியா நீ?
என்னடா?
மனுஷன் வேடிக்கிற மகாராஜா வாங்கி கூட போறா, பசி எடுக்குதே,
ஆ
மொத்தமா ஏச்சு பண்ணிட்டு
ஏய் நீ மனதில் என்ன நினைத்தாயோ அதுக்கு என்னுடைய மனதில் எல்லாம் தெரிந்து புரியுதா உனக்கு?
இல்லையா?
ஏய் இதான் மரியாதையா?
யோ பசியா?
ஏய் நான் போட்ட பந்தி நான் போடுறேன் முதல்ல, அப்புறம் சாப்பிடுவேன்.
பரவாயில்லையா, குடிச்சா எல்லாத்தையும் பிராஞ்சாப்பா.
டேய் டேய் ஹரிகா,
சொல்றா சொல்றா சொல்றா.
மகாராஜா அப்புறம் அப்புறம் எடுத்துக்கிறாரு வை, அங்க போனா இருக்காது. அடா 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 அடா. ஏழு தாயம், எட்டு பன்னெண்டு,
ஏழு தாயம், எட்டு பன்னிரெண்டு,
பதிமூணு ஆறு, அஞ்சு அஞ்சு, ரெண்டுங்கனே இருக்குது கட்டை.
பதிமூணு ஆறு, ஐந்து ஐந்து. அடுக்கடுக்காக
அப்படியே பிறந்து உன்னை கையில பிடிக்க முடியுது பாரு பாரு, அப்படியே பிறந்துன்னே இருக்குது.
ஹாய் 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 ஹாய். அப்படி இருக்கும்போது முதல் ஆட்டத்திலே நமக்கே வெற்றி.
ஏ நமக்கே வெற்றி. என்னத்துக்கு அந்த ஆளு
மருமகளா துரியோதனா,
மாமா மாமா, முதல் ஆட்டத்திலே என்ன நேர்ந்தது?
ஆ மருமகளா துரியோதனா, முதல் ஆட்டத்திலே நூறு கோடி மதிப்புள்ள முத்துமாலையை
நூறு கோடி மதிப்பு பெற்ற முத்துமாலையை அடாடாடாடாடாடாடா.
நானே கழித்து விட்டேன்.
மாமா,
மருமகளே,
முதல் ஆட்டத்திலே
நூறு கோடி மதிப்புள்ள முத்துமாலை நான் கழித்து விட்டேன். ஏய் கொண்டடா முத்துமாலையா.
ஏந்து வாங்கலாம். நான் உங்க அம்மா தாலியா இருக்கிறே வாங்கி
கையில் ஆவலான்றானுங்க.
என்ன வரும்?
மத்த ஒரு ரூபாய் கூட கரெக்டா கணக்கு கேட்கறானுங்க.
நீ தான் கோத்தான்னு கேட்காத, நீ கொடுக்கச்சியா சொல்லு மகாராஜா.
எப்படா சாவ போறீங்க?
அப்படி ஒன்னா கேட்டுரு.
ஒரு பத்து ரூபாய் மிச்சமான பாருங்க, ஒருத்தவங்க சாவ மாட்டானுங்க.
ஆ
அதனால தான் பக்கத்து கையில் போய் போய் வாங்கிக்கிறது. நம்ம என்ன வாங்கிருக்கிறோம்?
பக்கத்து கையில வாங்குமா என்னவோ வாங்கணும், போடாப்பா.
நாத்து வாங்கிட்டுக்கிறோம்.
ஏய்
ஏய் நல்லா தம்முன்னு அடிக்கிற ராஜமோ
ராஜமோகன்
சும்மா உன்னை எப்படி என்றா துரியோதன மகாராஜ் சத்து சிவராக சேர்ந்தபடியா பார்த்தால பாத்தி பார்த்தால பாத்தி டேய் பார்த்தால பாத்தி இந்த ஊர்ல ஒரு ரூபா கொடுங்க சுபோ.
ஞாயிற்றுக்கிழமை சாவடிக்காத,
யாரா சேர்த்து விட்டாங்க இங்க?
அந்த அந்த மேல எனக்கு அதுதான் வரும்.
இந்த ஞாயிற்றுக்கிழமையே சாவ வச்சிரு.
ஏய் சாவுக்கு போயா அதனால
பயங்கரமாயி போச்சு. அந்த அவனை போய் கேளு, அவன் தான் மோளச்சான்.
ஏய்
மாமா பொன்னான மாமா உன்னை பொன்னான மாமா உன்னை புகழ்ந்திட என்னாலாமோ?
மாமா உன்னை புகைந்திட லாமோ மாமா.
பொன்னமாய் வர கழித்தாலும் முத்தம் ஒன்று தருகுவேனே. மாமா கரமா இது, உன் கரத்தை காட்டு மாமா.
மறுபடியும் துரியோதனா, ஏய்
ஐயோ
ஏய்
மாமா
முத்து மாடி முத்து மாடிக்க முத்தம் இன்னும் அதெல்லாம் வர பாரு.
முதல் ஆட்டத்திலே நூறு கோடி மதிப்பு பெற்ற முத்து மாலையை கெளித்து தந்திருக்கின்றாய்.
ஏய் ஆமாம் உண்மைதான்.
ஏய்
பஞ்ச பாண்டவரை இதுடன் விடக்கூடாது.
ஏய் பிறகு என்ன செய்ய போகின்றாய்?
அண்ணவருக்கு சொந்தமான நாடு நகரம் யானை சேனை ரஜகல உப்பு தட்டி வரவோடு அனைத்துமே நாம் பறித்துக் கொள்ள வேண்டும்.
ஏய் ஆ
ரெண்டாவது ஆட்டத்தை நீதான் மாமா ஜெயிச்சு போடணும் எனக்கு.
நான் செய்கின்றேன். ஆட்டத்தை ஆடுவதற்கு அவனை தயாராக கேட்டனா போய்
ஐயோ, எங்க அண்ணன் வேற சோனன் தொடக்கிறாரு அண்ணா
தம்பி துரியோதனா, நூறு கோடி பொன் பெற்ற முத்துமாலையை நான் தோற்றுவிட்டேனே தம்பி.
ஐயாதனா ஐயாதனா. ஓ, அந்த மாலை உன் கழுத்துல இருந்தான்னா என் கழுத்துல இருந்தானா? இதோ இந்தாண்ணா கைட்டிங்கண்ணா. போடுங்கண்ணா, நீயே போடுங்கண்ணா. இந்தாண்ணா, ஓ இந்தாண்ணா, இந்தாண்ணா, ஓ இந்தாண்ணா, இந்தாண்ணா கைட்டுங்க.
மகாராஜா, ஐயா, அதுல வாங்க, அதுல வாங்க மாட்டேன். எப்படி சொல்ற அப்படியே நடிக்கிறோம் பாரு.
அண்ணா, முதலிலே தோற்றவர்கள் முற்றிலும் ஜெயிப்பார்கள் என்று சான்றோருடைய வாக்கு.
ஆமா,
ஆமா,
அதே போல் இரண்டாவது ஆட்டத்திலே உமக்கு சொந்தமான நாடு நகரம் யானை சேனை உப்பு சட்டி ஓடு வைத்து இரண்டாவது ஆட்டத்தை துவங்கள்.
ஏய்,
எனக்கு சொந்தமான நாடு நகரத்தை அனைத்து வைக்கின்றேன்.
வேண்டாம் தம்பி துரியோதனா, ஒரே ஒரு முறை ஆட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
ஓ, இந்த ஆட்டத்திலே நீங்கள் ஜெயிக்க வேண்டும், நான் தோகணும்.
ஆமா.
எனக்கு சொந்தமான நாடு மொத்தம் நீ ஏன் வச்சுக்கணும்.
பாத்தியா?
இரண்டாவது ஆட்டம் ஒரே ஒரு ஆட்டம் சும்மா தமாசா.
வர நான் கைது கூட நல்லா போட்டுட்டோமா?
ஓ இந்தாண்ணா, இல்லை இந்த இந்த மாலை வேணுமாண்ணா?
இரு இரு, வணக்கம் வணக்கம். பாரு, பெருமையா சொல்றாரு பாரு.
டேய், அண்ணன் கழுத்துல இருந்தானா ஏன் கழுத்துல இருந்தானா?
ஆடா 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 ஆடா, நமக்கு தான் ஆட்டோ அட்டாக் அடிச்சுக்காத.
அண்ணா, ஐயோ அது வேறவா. இரண்டாவது ஆட்டத்துக்கு துவங்காத அண்ணா.
சரி ஆகட்டும் தம்பி துரியோதனா.
மாமா, உன்னை நம்பிதான் என் நாடு நகரெல்லாம் வச்சுக்கிறேன்.
ஆ
இந்த ஆட்டை நான் தோத்துட்டேன், நத்தேரில் தான் நிக்கிறேன் நான்.
ஏய் நான் பாத்துறான்டா. டேய் மாதவன்,
நாங்க பாத்துக்கிறாட்டோம்.
பாத்துக்கிறியா?
நான் இருக்கணும்.
மாமா நல்ல ஆலோசனை சொல்றாரு.
கரை ஏத்துறோம், கரை ஏத்துறோம்.
டேய்
எவ்வளோ ஆளோ
ஏயா, நமக்கு ஜென்ம விராஜி தாலியா நூறு கோடி முத்துமாலை அந்த கைத்துல போடுறிய, நியாயமா இது உனக்கு?
ஓடியா. ஆ இருபது. ஏய் டேய் அது முத்துமணி மாலையாடாது.
முத்துமணி மாலை தான்.
ஏய் உன கழுத்துக்கு போட்டு தூக்க கயிறு அதான் போட்டுக்கிறேன்.
மெதுவான தூக்கு கவுரு. ஏ, இப்பதான் போட்டுக்கிற கொஞ்சம் கொஞ்சமா
நாளாக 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 கொஞ்சம் கொஞ்சமாக இறுக்கி அவனை சாகடிக்க வேண்டும்.
அப்படியே பிகிஞ்சி. ஏ, அப்ப தெம்பா இருக்குது சும்மா காட்டி தான்.
சும்மாதான்டா.
கட்டிக்காரமா.
மைத்ரா தர்மானந்தா ஆட்டத்தை துவங்கடா பார்க்கலாம்.
மாமா பலராமனே என் மாமா
வலே வலே வலே.
அண்ணா பலராமனே மாமா நீ பார்த்தர வேண்டுமே.
மாமா செய்தி
ஆ ஏய் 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 இருங்கணும்.
இப்படி தனித்தனியா போட்டா கூட உயிர் தொகை. மகாராஜா எடுக்கிட்டா?
எறா எறா
மகாராஜா ஐயோ எம்மத்தாயிரம் இருந்தாலே ரெண்டு தொண்ணு,
போட்ட பந்தயம். ஏய் ஏய் நாலு தொண்ணு மூணு தொண்ணு
நாலு தொண்ணு, மூணு தொண்ணு, ரெண்டு தொண்ணு ஏறல குறையுது.
ஏறாம முகம் போலக்குது உனக்கு.
ஆமா, பதறாமலே ஆட வேண்டும்.
சரி மாமா,
இந்த ஆட்டம் பதறாமலே ஆட வேண்டும்.
பந்தயம் விழுந்ததை
வா.
பார்த்தாட வேண்டும் மாமா.
ஆமா அப்படி சொல்றாரு.
நான் பார்த்து பார்த்து ஆடுக்கிறேன்டா.
நமக்கு என்ன வயசானாலும் ஓடி ஆடிங்க அப்படியே ஓம மாதிரி அப்படியே உட்காந்துக்கிறான்.
செக்குலமே உக்காந்து ஆட்டம் ஆடுமா?
எங்க இந்த உயிர் தொகை கஷ்டப்பட்டு தாயம் அஞ்சு கட்டாதானே உய்யா எப்படி காத்துறான்?
ஆ நம்ம எப்படி கத்துறோம் கோயிலாண்டியா? எப்படி கத்துறோம்?
நம்ம அழுத்த ஆஸ்பத்திரி கூட ஸ்டேஷன்ல இருந்து வர வச்சுட்டாங்க.
கோயில் ஆள் இல்லை அப்படியா?
அந்த மாதிரி வேலை உய்யா ஐயோ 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 வேணிக்கிறான் தாளு.
ஆ அது மாதிரி ஆடினா தான் ஆட்டம் தோக போயும். சரி நேற்று மாதிரி பார்க்கலாம்.
இந்த நீ போடு
டேய், உன் கரத்தால் நான் பகடையே வாங்க மாட்டேன்.
போயா மொட்டை வேலை செய்தா ஒரு நாள் அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறியா?
ஹேய் ஏய், இவ்வளோ சுறுசுறுப்பாக ஆடுகின்றேனே, நான் ஆடுகிறேன்.
ஆமா. ஆ எப்படியா?
நான் ஆடவில்லைடா, என்னுடைய தெய்வம் வந்து ஆடுது என் மேல.
ஓ அந்த தெய்வத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தங்குதியா?
நான் எப்பொழுது அந்த துரியோதனை அழிக்க வேண்டும் என்று ரொம்ப கஷ்டப்படணும்.
ஏய் ஆமா ஏ ஆமா
அந்த நேரத்துக்கு என்னுடைய உயிர்நிலை எங்கிடத்துல இருக்காது, அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கும்.
உங்ககிட்ட கிடையாது, இந்த தெய்வத்துக்கு கொடுத்தாங்கதா?
தெய்வத்து உயிர்நிலை எங்கிட்ட இருக்கும்.
ஓஹோ
அதனால இவ்வளோ சுறுசுறுப்பாக ஆடுறது.
ஆட்டா ஆட்டா ஆட்டா
ஆ இந்த
சொல்லு மகாராஜா.
எடுத்து பாரா, என்னடா சலிப்பா வந்துங்கிற?
நாலுலேருந்து ஒரு முந்நூறு எக்ஸ்ட்ரா கொடுக்குறியா?
முந்நூறு ரூபா. ஏய்,
என்ன
ஒரு வேலைக்காரனுக்கு எப்பமா கேட்கற சம்பளம் ஏற்றி கொடுனா
யோ என்கிட்ட வச்சுக்காத.
வருஷத்துக்கு ஒரு முறை சம்பளம் ஏற்ற முடியும்டா.
முந்நூறு ரூபாய் ஏற்றி கொடுக்க முடியுமா முடியாதா?
கொடுக்க முடியாது, என்ன பண்ற பண்ணிக்கிறா? டேய் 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 டேய்.